மல்டி கலர்லயே போட்டு கொடுத்துறீங்க இந்த டைம்.
ஆமாம் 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 மல்டி கலர்லேயே போட்டு கொடுக்குறோம்.
ஐம்பது காலண்டர்னால மல்டி கலர்ல போட்டு கொடுக்குறோம்.
ஏன்னா
என்னென்ன லாங்குவேஜ்னா நம்ம பண்றோம் பிரிண்டிங் எல்லாமே?
பதினாலு லாங்குவேஜ் பண்ணுறோம்.
பதினாலு லாங்குவேஜ் பண்றோம்.
ஆமாம், நல்லா ரசிச்சிருக்கேன், அவ்வளோ அருமையாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
ஆ, செம்மையா இருக்கு. முருகர் வந்து லைவாவே இருக்கிற மாதிரி இருக்கு.
முருகன் வந்து அப்படியே லைவாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
மேலே மல்டி கலரும் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ரெண்டு கலர்லும் பண்ணிக்கலாம், ஒரு கலர் கேட்டாலும் ஒரு கலர் பண்ணிக்கலாம். இது ராதாகிருஷ்ணன்.
ராதாகிருஷ்ணன் செம்மையா இருக்கிறாரு.
ராதாகிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா அழகாக இருக்கும்.
ராதாகிருஷ்ணன். ஆ ஆ செம்மையா இருக்கு. ஆ ஆ
நீ தொங்க விட்டுட்டீங்கன்னா போதும், கஸ்டமருக்கு அவங்க நேம் போடணும்னா இந்த இடத்துல நேம் போட்டுக்கலாம்.
ம் ம்
நம்மளுக்கு ஒரு பீஸும் கொடுக்கலாம், பத்து பீஸும் கொடுக்கலாம், ஐம்பது பீஸும் கொடுக்கலாம், நூறு பீஸும் கொடுக்கலாம்.
இப்போ என்னண்ணா பார்க்க போறோம்? ஆ
ஆமாம், டெய்லி அந்த கட்டிங் கேலண்டர்லாம் இதில் ஆல்பமாக வச்சுருக்கோம்.
ஆ
இந்த ஆல்பமே பிடிஎஃப் ஃபைலாகவே எங்கிட்ட இருக்குது. நீங்கள் யார் யார் வேணும்னு சொல்கிறாங்களோ அவங்களே எங்களை கான்டாக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா இந்த பிடிஎஃப் அனுப்பிச்சி வைக்கிறோம்.
ம் ம் ஆ ம்
இதில் நீங்கள் நம்பர் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டாக் கேட்டிங்கன்னா எவ்வளோ என்னன்றதை சொல்லிடுறோம்.
ம்
ஓகேனா நம்ம இது ஆர்டர் எடுத்துக்கலாம். ப்ளஸ் நீங்கள் உங்களுக்கு டெலிவரியும் பண்ணி கொடுக்கலாம்.
Okay okay.
இது மந்த்லிக்குள்ள ஆல்பம் இதே மாதிரி தான் பிடிஎஃப்ல இருக்குது.
ம்
நீங்கள் கேட்குறீங்கன்னா எல்லாமே நான் இதில் அனுப்பிச்சி வைக்கிறேன்.
ம் ஆ
இத்தனை பேஜுமே உங்களுக்கு அதில் பார்த்துக்கலாம்.
ம் ம்
பார்த்துட்டு நீங்கள் எந்த நம்பர்னு சொன்னீங்கன்னா பன்னெண்டு சீட்டு வேணால் மேலே உள்ள நம்பர் பார்க்கணும், ஆறு சீட்டு வேணால் கீழே உள்ள நம்பர் பார்த்து சொன்னீங்கன்னா நாங்கள் ரேட்டு சொல்லிடுவோம்.
ம் ஆ
ரேட்டு சொல்லிட்டு உங்களுக்கு குறைஞ்சது நூற்றி இருபத்தஞ்சி கேல மந்த்லி கேலண்டர் பொறுத்தவரை நூற்றி இருபத்தஞ்சி கேலண்டர் குறைஞ்சது.
மந்த்லி நூற்றி இருபத்தஞ்சி காலண்டர்.
நூற்றி இருபத்தஞ்சி, இரநூத்தம்பது, ஐநூறு, ஆயிரம் இதுதான் ரேட்டு.
ஆ ம் ம்
நீங்கள் அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு சொல்லிடுவோம். எல்லாத்துக்கும் எவ்வளோ எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி மேலே வந்து ஒரு கலர் போட்டால் என்ன ரேட்டு, ரெண்டு கலரில் போட்டால் விளம்பரம் என்ன ரேட்டு, மல்டி கலரில் போட்டால் என்ன ரேட்டுன்றது எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக சொல்லி உங்களுக்கு ஒரு கொட்டேஷன் அனுப்புவோம்.
ம் ம் ஆ
நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா நம்ம வேலைக்கு எடுத்து இது பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
இல்லை மந்தில் வந்து இவ்வளோ விதமானமே ஸ்டாக் மெயின்டைன் பண்ணுறோம்.
இவ்வளோ ஸ்டைல்ஸ் இருக்கு. ஆ
ஆமாம், இவ்வளோ விதமான ஸ்டைலுமே இருக்குது. நாங்கள் இவ்வளவுமே ஸ்டாக் மெயின்டைன் பண்ணுறோம்.
ஓகே ஓகேண்ணா.
இது எப்பயுமே நம்மளுக்கு இந்த அதாவது ரெண்டு மாதம் சீசனுக்கு ஃபுல்லாகவே கிடைக்கும் உங்களுக்கு.
ம் இப்போ என்னண்ணா பார்க்க போகிறோம்?
இப்போ இந்த வருஷம் புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உள்ள கேலண்டர்லாம் இப்போ வந்துருச்சு எல்லாமே.
ஆ ஆ
எல்லாம் போன வருஷத்தோட இந்த வட்டம் நிறையா அப்டேட் நிறையா வந்திருக்கு.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல் கோல்டு, இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் மாதிரி ஃபுல் கோல்டு.
ம்
நீங்கள் பத்து வருஷம் ஆனாலும் கருக்காது, அப்படியே எப்படி இருக்கோ அப்படியே இருக்கும், அழகாக இருக்கும்.
ஃபுல் கோல்டு செம்மையாக இருக்கு. ஆ ஆ
நீ தொங்க விட்டுட்டீங்கன்னா போதும், கஸ்டமருக்கு அவங்க நேம் போடணும்னா இந்த இடத்துல நேம் போட்டுக்கலாம்.
ம் ம்
நம்மளுக்கு ஒரு பீஸும் கொடுக்கலாம், பத்து பீஸும் கொடுக்கலாம், ஐம்பது பீஸும் கொடுக்கலாம், நூறு பீஸும் கொடுக்கலாம். எவ்வளோ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இதில் ஒரு பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஆ கடை பேர் வேணும்னா அவங்க பேர் வேணும்னாலும் போட்டுக்கலாம்.
கடை பேர் வேணுன்னா இந்த இடத்துல வேணுன்னா போட்டுக்கலாம். இல்லை அனுப்பிச்சி வச்சா அவங்க அந்தந்த ஏரியாவில் அவங்களே அங்கே பண்ணலாம், நாங்கள் பண்ணிக்கலாம்.
ஓகே
இல்லை எங்களே பண்ணி அனுப்ப சொன்னாலும் நாங்கள் டிசைன் பண்ணி ப்ரூஃப் காமிச்சு ஓகேனா பிரிண்டிங் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகேண்ணா. ஆ இதில் எத்தனை டிசைன்ஸ்ண்ணா இருக்கு?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சாய்பாபா ஒன்று, அப்புறம் முதல் கடவுள் விநாயகர் ஒன்று,
ஆ ஆ
அப்புறம் வந்து தமிழ் கடவுள் முருகன் வந்து அருமையாக இருக்கும்.
ஆ
நம்மளை பார்த்து அப்படியே பேசிகிட்டே நல்லா ரசிச்சிருக்கேன், அவ்வளோ அருமையாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
செம்மையாக இருக்குது. முருகர் வந்து லைவாகவே இருக்கிற மாதிரி இருக்கு.
முருகன் வந்து அப்படியே லைவாக இருக்க மாதிரி இருக்கும், பாலமுருகன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாள். இந்த நாலுமே ஃபாஸ்ட் மூவிங் வந்து எப்போயுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். இந்த சீசன் ஃபுல்லாகவே ஸ்டாக் இருக்கும்.
ம் ம் ஆ எவ்வளோ கேட்டாலும் கிடைக்கும்.
ஹெவியாக ஃபுல்லாகவே ஸ்டாக் போட்டுட்டோம். எவ்வளோ கேட்டாலும் கிடைக்கும். பத்து பீஸ் கேட்டாலும், ஐம்பது பீஸ் கேட்டாலும், ஆயிரம் பீஸ் கேட்டாலும் கிடைக்கும். ஃபுல் ஸ்டாக் இருக்குது.
ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்து. இப்போ பெரிய ஆஃபீஸ் ரூம் இருக்குது, நல்லா ஒரு நம்மளுக்கு பெருசாக வேணும் அப்படின்ற மாதிரி இது பண்ணாங்கன்னா இப்போ அதுவும் அதுக்குள்ள இதுவும் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு.
ம் ம். ம். ஓ!
இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு முன்னாடி வந்துக்கிட்டு இருந்தது தான்.
ஆ.
இதில் வந்து ஜரிகை வந்து கொட்டி நம்ம இதுலலாம் இதாகிட்டு இருக்கோம்.
ஆ, ஆ.
இப்போ வந்து ஜரிகை கொட்டாத அளவுக்கு அது மேலே யூவி கொடுத்துட்டாங்க.
ஃபுல்லா ஒரு ஆரி ஒர்க் பண்ண மாரியே இருக்கு.
ஆரி இருக்கு.
செம்மையா.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் இது.
ம். ம்.
இதுலேயும் அதே மாதிரி மெயினாக தமிழ் சப்ஜெக்ட் உள்ள கடவுள் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும்.
ம், ம்.
விநாயகர், முருகன், திருப்பதி.
ஆ. ஆ.
மந்த்லியில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான சைஸ் ரெகுலர் சைஸ்னா பதினஞ்சுக்கு இருபது, பதினேழுக்கு இருபத்தேழு, இருபதுக்கு முப்பது.
ஆ. ம். ம்.
இந்த மூணு சைஸுமே நம்மகிட்ட ரெகுலராகவே இருக்கும்.
ஆ, ஆ. ஆ.
கஸ்டமர் நேம் மேலே மல்டி கலரும் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ரெண்டு கலர்லும் பண்ணிக்கலாம், ஒரு கலர் கேட்டாலும் ஒரு கலர் பண்ணிக்கலாம்.
ஆ. ஆ. ஓகே.
இந்த கீழே ஆமாம், அவங்க நேம் வந்து அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு மாறும்.
கஸ்டமர் சைஸ் என்ன கேட்குறாங்களோ அது ஓகே. ஆ. ம், ம்.
சிங்கிள் கலர் போட்டால் கொஞ்சம் ரேட்டு கம்மியாகும், டபுள் கலர் போட்டால் கொஞ்சம் கூடும், மல்டி கலர் போட்டால் கொஞ்சம் நல்லாவே கூடும்.
ம். ம்.
ஆனால் மல்டி கலர் போட்டால் அந்த லோகோ எல்லாமே பக்காவாக அவங்களுக்கு எப்படி இருக்கோ அப்படியே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, ஓகேண்ணா. ஆ, மந்த்லி ஷீட் மினிமம் எவ்வளோண்ணா ஆர்டர் குடுக்குற மாரி இருக்கும்?
குறைஞ்சது நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சு, இரநூத்தம்பது, ஐநூறு, ஆயிரம் இதுதான் ஸ்லாப்பு.
மந்த்லி நூத்தி இருபத்தஞ்சு. ஆ.
அதில் அவங்க எப்படி கேட்குறாங்கன்னா அவங்க கொட்டேஷன் ஃபஸ்ட்டு அனுப்புகிறோம்.
ம்.
அதை பார்த்துட்டு அவங்க எது சொன்னாலும் நம்ம இது பண்ணி ஆர்டர் எடுத்துக்கலாம்.
சரி.
இது வந்து பதினாலுக்கு இருபத்தி நாலு சைஸு.
ஆ.
இது வந்து நம்ம போன வட்டம் நம்ம யூடியூப் சேனலில் வியாபார உலக சேனலை பார்த்து வந்த ஆர்டர் தான்.
ம், ம்.
சிவகங்கைக்கு எடுத்து உள்ள ஆர்டர் இது.
ஆ, ஆ.
அதை பார்த்து கொடுத்தது. இந்த வருஷம் கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி ஆர்டர் கொடுத்துட்டாங்க.
ஆ, ஆ. ஆ.
சிறப்பாக பண்ணிடுவோம். ஒவ்வொரு படமும் தத்ரூபமாக இருக்கும்.
ஆ.
அதுக்கு டெய்லி அவங்க ஒரு பூ வச்சுருவாங்க, அது அழகாக இருக்கும்.
ஆ.
படம் வந்து உங்க கூட பேசுகிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கு படம் தத்ரூபமாக இருக்கும்.
ம், ம். இது இதுல என்னென்ன சைஸ்ண்ணா இருக்கு? இந்த இந்த மாரி காலண்டர்லாம்?
இது வந்து பதின் பன்னெண்டுக்கு பதினெட்டு சைஸ், குறைஞ்சி சின்ன சைஸ் பன்னெண்டுக்கு பதினெட்டு, அதை விட்டால் பதினாலுக்கு இருபத்தி நாலு, அதை விட்டால் பதினஞ்சுக்கு இருபது, இருபதுக்கு முப்பது, இருபத்தி மூணு முப்பத்தாறு, அஞ்சு சைஸ் இருக்கு.
ம். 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 ஓகே, ஓகேண்ணா. அஞ்சு சைஸ் இருக்கு. ஓகே, ஓகேண்ணா.
அந்த மாதிரி தானே இது வந்து இப்போ தான் புதுசாக நாங்கள் அதை பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், ஏதாவது ஒன்று மக்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ. அடுத்து ம். ஆ. ம்.
அப்புறம் இதுலேருந்து அவங்க டெவலப் கொஞ்சமாக டெவலப் ஆகி டெவலப் ஆகி அடுத்த அடுத்த பெரிய பெரிய காலண்டர் அப்படியே போய்கிட்டாங்கன்னா இதில் எல்லா விதமான சாமி படமும் நம்மகிட்ட கிடைக்கும்.
ம், ம். ம். இதுல ஒரு எழுபது, எண்பது வகையான சாமி படங்கள் இருக்கு.
சாமி படம் சாமி படம் இருக்குது, இயற்கை காட்சி இருக்குது, குழந்தைகள் இருக்குது, இது எல்லாமே கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ. ஆ.
ஆனால் ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு பாக்கெட்டில் ஐம்பது தான் கொடுப்போம், பத்து இருபது அந்த மாதிரி வராது.
ஒரு பாக்கெட்ல ஆ.
குறைஞ்சது ஒரு ஐநூறு காலண்டர் போகிறோன்னா ஒரு பத்து டிசைன் கலந்துக்கலாம், ஒரு நானூறு போடுறாங்கன்னா எட்டு டிசைன் கலந்துக்கலாம்.
ஓகே, ஓகேண்ணா.
அந்த மாதிரி கலந்துக்கலாமே தவிர பத்து இருபது அந்த மாதிரி வராது.
ம்.
குறைஞ்சது ஐம்பது ஐம்பது வரும்.
ஓகே. அண்ணா, இப்போ நீங்க சொல்ற காலண்டர்லாம் பார்த்தீங்கன்னா, நேர்ல வரவங்க எல்லாம் ஃபுல்லா பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நேர்ல வராதவங்களுக்கு எப்படி நான் என்னண்ணா பண்றது?
நேரில் வராங்களுக்கு தான் இந்த மாதிரி வந்து கேட்லாக் வந்து நாங்கள் பிடிஎஃப் ஃபைலாகவே வச்சுருக்கோம்.
ஆ, ஆ.
மந்த்லினா இது வந்து மந்த்லிக்குள்ளது, மந்த்லிக்குள்ள இவ்வளவுமே உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலில் நாங்கள் அனுப்பிச்சிருவோம்.
ம், ம். ஓ! இதுவெல்லாம் பிடிஎஃப் ஃபைலு. ஆ, ஆ.
ஆமாம் ஆமாம், இது வந்து கேட்லாக்காக வச்சுருக்கோம்.
ம், ம்.
இதே வந்து அனுப்பணும் அப்படின்னா பிடிஎஃப் ஃபைல் அனுப்பிச்சிடலாம். இதே சேம் டிட்டோ எப்படி இருக்கோ அதே மாதிரி பிடிஎஃப்ல நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம். ஆ, ஆ.
டெய்லிக்கும் அனுப்பிச்சிட்றோம், மந்த்லிக்கும் அனுப்பிச்சிட்றோம், இயர் கேலண்டருக்கு அனுப்பிச்சிட்றோம், டேபிள் கேலண்டர் எல்லாத்துக்குமே நம்மகிட்ட வந்து பிடிஎஃப் ஃபைல் இருக்குது.
ஆ. ம், ம். ம், ம். ஆ, ஆ.
வேணுங்கிறவங்க கேட்டுட்டு இங்கே அனுப்புங்க, நான் உங்களுக்கு கொட்டேஷன் கொடுத்துறேன், நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஓகே, ஓகேண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூணு மூணு அஞ்சு சைஸ் இருக்குது.
ஸ்லிப்பு சொல்லி ம்.
இதில் அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், பத்து, இருபது, அஞ்சு சைஸ் இருக்குது.
ஆ, ஆ. ம், ம். ம்.
அஞ்சுமே ரெகுலர் தனியாக கேட்டாலும் கிடைக்கும், அந்தந்த செட்டுக்கு ஏற்ற மாதிரியும் கிடைக்கும்.
ம், ம்.
நம்மகிட்ட
ஓகே, ஓகேண்ணா. என்னென்ன லாங்குவேஜ்ண்ணா நம்ம பண்றோம்? பிரிண்டிங் எல்லாமே?
பதினாலு லாங்குவேஜ் பண்ணுறோம்.
பதினாலு லாங்குவேஜ் பண்றோம். ஆ.
ஆமாம், ம மலையாளம், கன்னடம், ஹிந்தி,
ஆ, ஆ. ஆ.
ஒரிஷா ஒரிஷா ம மரா மராட்டி பதினாலு லாங்குவேஜ் நம்ம டிசைனர் வந்து அந்தளவுக்கு எக்ஸ்பர்ட்டானவர், அழகாக பண்ணி கொடுத்துருவாரு.
ஆ ம் ஆ கடை பேர் அட்ரஸ் அப்படியே சொல்லுங்கண்ணா.
உலகமே ஒரு வியாபாரம்.
மயமா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெக்ஸ்டைல் நிறுவனம் நிறைய நம்ம வீடியோ எடுத்து போட்டுக்கிறோம். அதே மாதிரி உங்க கம்பெனிங்க கடைங்களுக்கு தேவையான கேலண்டரை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆமாங்க, கடை பேர் அட்ரஸ் அப்படியே சொல்லுங்கண்ணா.
sri rajaganapathi cards, நூற்றி இருபத்தெட்டு ராஜா ஸ்ட்ரீட்டு, கோயம்புத்தூர் ஒன்று டவுன் ஹாலில் இருக்குது.
ஆ ஆ ம்
மெயின் சிட்டிலே இருக்குது. கார் பார்க்கிங் வசதியெலாம் இருக்குது.
ஆ
எல்லாமே நம்மகிட்ட calendar, diary, wedding cards, season business எல்லாமே நம்ம ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ சரிங்கண்ணா. நம்ம காலண்டர் போன டைம் நல்லா ஒரு ஹிட்டான வரவேற்பு கொடுத்தீங்க. நம்ம ஒரு சிறு கஸ்டமர்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது காலண்டர் பிரிண்ட் பண்ணி கூட கொடுத்தீங்க. இந்த டைம் என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க? அது மாதிரி ஆ
இந்த டைம் அதே மாதிரி தான் ஐம்பது காலம் குறைஞ்சது வந்து நாங்கள் ஐம்பது பண்ண மாட்டோம்.
ஆ
எல்லாம் நீங்கள் விருப்பப்பட்டு போன டைம் கேட்டதுனால நாங்கள் ஐம்பதுக்கு பண்ணி கொடுத்தோம்.
ஆ
அதே இதை திரும்ப இந்த வருஷம் நான் ஐம்பதுலேருந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
இந்த டைமும் ஐம்பதுலேருந்தே பண்ணி கொடுக்குறோம்.
குறைஞ்ச ஐம்பதுலேருந்தே பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா வந்து மல்டி கலர் பண்ணுறது டிசைனிங் சார்ஜு அது எல்லாமே காஸ்ட் ஜாஸ்தி வந்துடும்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கஸ்டமருக்காண்டி செய்யணுன்றக்காண்டி மல்டி கலர் இந்த விட பண்ணி தரோம்.
ஆ
ஐம்பதுலேருந்து ஆர்டர் எடுத்துக்கிறதுக்கு நாங்கள் இது பண்ணிக்கிறோம்.
ஆ அப்படியே என்னென்ன காலண்டர் இருக்குது அப்படியே கொஞ்சம் டெமோ பண்ணுங்கண்ணா பார்க்கலாம்.
இப்போ ரெகுலராக வந்து பத்துக்கு பதினஞ்சு சைஸ் தான் நம்ம ரெகுலராக விரும்புகிற எல்லா மக்கள் எல்லாம் பார்க்குறது. இதுதான் லோ பட்ஜெட்னால இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தேவைக்கு உங்களுடைய விளம்பரம் வந்து மல்டி கலர்லேயே போட்டு கொடுத்துரும்.
ஆ ஆ ம் ம் ஓ, மல்டி கலர்லேயே போட்டு கொடுத்துறீங்க இந்த டைம்.
ஆமாம் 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 மல்டி கலர்லேயே போட்டு கொடுத்துரும்.
ஐம்பது காலண்டர்னால மல்டி கலர்ல போட்டு கொடுக்குறோம்.
ஏன்னா ஒரு கலர், ஏன்னா மித்த இடத்துல எல்லா இடத்துலையும் ஒரு கலர்லாம் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ ம் ம்
நம்ம மல்டி கலர் சிறப்பாக பண்ணி கொடுத்துரும். அந்த கேலண்டரே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா அழகா வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஆ ஃபுல்லாக பாருங்க.
ஆமாம், நீங்கள் உங்கள் விஸ்ட்டு உங்கள் போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் அட்ரஸ் மட்டும் எங்களுக்கு அனுப்பிச்சிட்டா போதும். நாங்கள்
இதில் வந்து பாருங்க அழகா வந்து பார்த்தீங்கன்னா நேமு, இது சாமி படம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் லோகோ எல்லாமே போட்டு பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஐம்பது காலண்டர்னாலும் பண்ணிக்கலாம். என்னென்ன லாங்குவேஜ்னா நம்ம பண்ணுறோம் பிரிண்டிங் எல்லாமே?
பதினாலு லாங்குவேஜ் பண்ணுறோம்.
பதினாலு லாங்குவேஜ் பண்ணுறோம். ஆ ஆ ஆ ஆ
ஆமாம், ம மலையாளம், கன்னடம், ஹிந்தி, ஒரிஷா ஒரிஷா ம மரா மராட்டி பதினாலு லாங்குவேஜ் நம்ம டிசைனர் வந்து அந்தளவுக்கு எக்ஸ்பர்ட்டானவர், அழகாக பண்ணி கொடுத்துருவாரு.
ஆ ம் ஆ இப்போ நம்ம ஆர்டர் கொடுக்குறேன், ஒரு ஐம்பது ஆர்டர் ஆர்டர் கொடுக்குறேன்னா எத்தனை நாள்னா எனக்கு கிடைக்கும் கேலண்டரு?
அது ரெடிமேட் ஸ்டாக் இருந்துச்சுன்னா நம்ம உடனே ஒரு அதிகபட்சம் ஒரு வாரத்தில் நம்ம அனுப்பிச்சிடலாம்.
ஆ
அவன் கஸ்டமைஸ் பண்ணணும், அவங்களுக்காண்டி தயாரிக்கணும்னா இருபது நாள் இருபத்தி நாள் அந்த மாதிரி வந்துடும்.
இருபது நாள் இருபத்தஞ்சி நாள்.
அதிகபட்சம் ஒரு மா அதிகம்னா ஒரு மாதம், குறைஞ்சது இருபது நாள்.
ம் ஓகே ஓகேண்ணா. சரி ஓகே.
முருகன் பார்த்தீங்கன்னா ஆறு படை முருகன். இது வந்து இதுக்கு லைஃப் இதே வருஷமே முடியாது. எப்பவுமே இதில் வந்து காமனாக யூஸ் பண்ணுற மாதிரி அந்த ஸ்லோகம் கந்த சஷ்டிக்கு அந்த ஸ்லோகமோடு இதில் இருக்குது. சூப்பராக இருக்கும் ஆறுபடை முருகன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இயேசு கிறிஸ்டினுக்குள்ளது, அதே மாதிரி முஸ்லீமுக்குள்ளது. இது எல்லாமே இந்த இதில் வந்திருக்கு, நல்லா இருக்குது. இதுவும் அதே மாதிரி ஸ்டாக் எப்பவுமே எவ்வளோ கேட்டாலும் கிடைக்கும், ரெடி ஸ்டாக் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்பெருமான் விநாயகர், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து ஆறுபடை முருகன் இருக்குது. ஜனவரிக்கு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், பிப்ரவரி பார்த்து ஜனவரி மார்ச் ரெண்டுக்கும் ஒரே படம். ஜனவரி பிப்ரவரிக்கு, மார்ச் ஏப்ரலுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு படம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மே ஜூனுக்கு ஒரு படம். ஆறு படை முருகனுமே சேர்ந்து ஆறு விதமான மாதத்துக்கும் பன்னெண்டு விதமான மாதத்துக்கும் தனித்தனியாக உங்களுக்கு படம் வந்துடும். சூப்பராக இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீட்டில் வந்து ரெண்டு மாதம், இதில் வந்து ஆறு சீட்டு வரும். ஆறு விதமான சாமிகள் நம்மகிட்ட கிடைக்கும். அதில் இந்த கேலண்டர் முடிஞ்ச உடனேயும் நெக்ஸ்ட் இயருக்கு இது அளவு கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டுக்கலாம். படம் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, முருகன், பெருமாள், சமயபுரம், குபேரலக்ஷ்மி, பின்னாடி பஞ்சாங்கம். அதே மாதிரி ஒன்லி முருகனுக்கு மட்டும் அதே மாதிரி இருக்குது. சிங்கிள் ஒன்லி முருகனுக்கு மட்டும் அதே மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆறு படை முருகன் இதுவும் இது ஆறு படம் இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் இல்லாமல் சிங்கிள் சிங்கிள் சைடில் ஆறு படம் இருக்கும். இது முடிஞ்சுச்சுன்னா நீங்கள் எடுத்து கட் பண்ணி நீங்கள் வீட்டில் பூஜை ரூமில் வச்சுக்கலாம், ஆஃபீஸ் ரூமில் வச்சுக்கலாம், எங்கேனாலும் வச்சுக்கலாம். வச்சு டெய்லி அதுக்கு ஒரு பூ அது வச்சுட்டிங்கன்னா அந்த அவங்களுக்கு நீங்கள் கொடுத்த காலண்டர் கொடுத்துட்ட மதிப்போட பணம் வந்து எப்போயுமே வந்து வேஸ்ட் ஆகாது. நீங்கள் போகிறப்பெல்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் கொடுத்த படத்தை தான் நான் காலண்டராக கே இது ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு வச்சுருக்கோம் பாருங்கன்னு சொல்லி நீங்கள் உங்கள் கஸ்டமரே எல்லாமே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எதுவும் வேஸ்ட் இல்லாமல் அந்த அப்படியே தூக்கி தூக்கி போடாமல் நம்ம எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி திங்க் பண்ணி இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கட்டிங் காலண்டர் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் புது சைஸ், இது வந்து பதினஞ்சுக்கு இருபது சைஸ், பதினஞ்சுக்கு இருபது இதுவும் இப்போ நல்லா போயிட்டுருக்கு. ரெகுலராக இது வந்து பதினாலு பதினஞ்சுக்கு இருபத்தி அஞ்சு சைஸ் தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அதுலேயே வந்து ஒரு சைஸ் கம்மியாக பதினஞ்சுக்கு இருபது. ஏன்னா எல்லாமே பெருசாக வேணுன்றாங்க, ரேட்டு கம்மியாக வேணுன்றத கேட்குறக்காண்டி இது நம்ம கொஞ்சம் போட்டிருக்கோம். இது நல்லா போயிட்டுருக்கு. இப்போ இதில் எல்லா முருகனுமே இருக்குது. முருகன், லட்சுமி, திருப்பதி, பெருமாள் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் வேணுங்கிறவங்க எங்க கான்டாக்ட் பண்ணி ஆல்பம் கேட்டிங்கன்னா நாங்கள் கேட்லாக் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்குள்ள கொட்டேஷன் கொடுத்துட்டு நீங்கள் ஓகேன்னு சொன்னால் அட் அமௌண்ட் போட்டு விடுங்க. மித்த வேலையை பண்ணிட்டு எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சி வச்சிடலாம். எந்தெந்த ஒர்க்கு சொல்கிறீங்களோ எல்லா இடத்துக்கும் அனுப்பிச்சு. எல்லா தரப்பட்ட வியாபாரிகளும் போடுற ஒரே சைஸ், ரெகுலர் சைஸு இந்த சைஸ். இது பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஈஸியாக நல்லாயிருக்கும்.
ம், ம். ம், ம்.
கொடுக்குற காலண்டரும் நம்ம கொடுக்குற காலண்டர் எங்கெங்கே மாட்டோம்னு நினைக்கிறோம் எல்லா இடத்துலையும் மாட்டியிருப்பாங்க. யாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டாங்க.
ம், ம்.
ஏன்னா ஒவ்வொரு படமும் தத்ரூபமாக அவங்களுக்கு டை கட்டிங் கொடுத்து படத்தை பார்த்தோன்னு கையெடுத்து கும்பிடணும், டெய்லி அதுக்கு ஒரு பூ வைக்கணுன்ற ஃபீல் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம். ஆ, ஆ.
அவங்க பூ வைக்க வைக்க நம்மளோட பிஸ்னஸும் ஆட்டோமேட்டிக்காக அது க்ரோத் ஆகிட்டே இருக்கும், நல்லா இருக்கும்.
Okay, okay. ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் நம்ம விநாயகர், முருகன், பெருமாள், திருப்பதி, லக்ஷ்மி, முஸ்லீம், கிறிஸ்டின், ஜீன இது ஏழு மலை குபேரலட்சுமி எல்லா விதமான சாமி படமும் இருக்குது.
ம். ஆ, ஆ. ம். ஆ. ம். ஏழுமலையான் எல்லாமே இருக்குண்ணா. ஆ. ம்.
உங்களுக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ, ஆ.
ஒரே படமாக எடுக்கலாம், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ இதுல ஒரு இருபது படம், இதுல ஒரு இருபது படம் அப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆ, ஆ.
எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் கஸ்டமருக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு சிறப்பாக இருக்கும்.
ஆ. இதுல என்னென்ன சைஸ்ண்ணா இருக்கு காலண்டர் எல்லாம்?
இது இதில் பார்த்தீங்கன்னா டை கட்டிங்கில் பன்னெண்டுக்கு பதினெட்டு தான் ஃபஸ்ட்டு சைஸ்.
ஆ, ஆ.
அப்புறம் பதினஞ்சுக்கு இருபது, அப்புறம் பதினஞ்சுக்கு இருபத்தஞ்சு, அப்புறம் இருபதுக்கு முப்பது.
பதினஞ்சுக்கு இருபது. ஆ.
இந்த நாலுமே ரெகுலராக போகக்கூடிய ஐட்டம்.
ம், ம். ம்.
இந்த நாலுமே எப்பயுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். இந்த சீசனுக்கு ஃபுல்லாகவே எப்பயும் ஸ்டாக் இருக்கும்.
ம், ம்.
இதில் எல்லாமே நம்ம கலந்து அதே மாதிரி கஸ்டமர் உங்கள் நேம் மல்டி கலர்லேயே போட்டு கொடுத்துரும்.
ம், ம்.
இப்போ ஒரு கலரில் போடாமல் மல்டி கலர்லேயே போட்டு கொடுத்துரும். அப்போ மல்டி கலரில் உங்கள் லோகோ, நீங்கள் அட்ரஸ்ஸு, நீங்கள் என்னென்ன பிராண்டெல்லாம் பண்ணுறீங்களோ அந்த பிராண்டெலாம் இந்த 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 ஏரியாவில் உங்களுக்கு வச்சு உங்கள் கம்பெனியோட பேர், இங்கே நீங்கள் என்ன பிராண்ட்லாம் யூஸ் பண்ணுறீங்க அது எல்லாமே இங்கே போட்டு இங்கே கேக் வச்சிட்டோம்னா உங்களுடைய விளம்பரமும் நல்லா ஹை லுக்கில் இருக்கும்.
ஓகே, ஓகேண்ணா. ம். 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 ம்.
சாமி படம் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
சரி. ஓகே, ஓகேங்க.
இது அருமையாக இருக்கும். நல்லா இப்போ எல்லாமே படம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படம் தத்ரூபமாக இருக்கும்.
ம், ம்.
உங்களுக்கு படம் வந்து அந்த அளவுக்கு உங்கள் படம் உங்கள் கூட பேசும். சாமி படம் ஒவ்வொன்றுமே உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு இப்போ இதாக இருக்கும்.
ஓ.
இது வந்து ரெகுலர் சைஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பத்துக்கு பதினஞ்சு சைஸ், இது ரெகுலர் சைஸு.
ம். ம். ம், ம்.
இதுலேயும் வந்து நம்மகிட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்குது.
ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ஆ.
ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எவ்வளோ கேட்டாலும் கிடைக்கும். இதுலேயும்
இதுல மினிமம் ஆர்டர் எவ்வளோண்ணா? எத்தனை பீஸ்ண்ணா இது இருந்தா?
நூறு ஐம்பதுலேருந்து ஐம்பது நூறு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் எவ்வளோனா எடுத்துக்கலாம்.
ஐம்பது பீஸ்னாலும் நம்ம ஆர்டர் கொடுக்கணும்.
ஐம்பது பீஸ்னால் நம்ம நம்ம எடுத்துக்கலாம்.
ஆ. ம்.
பார்ட்டி நேம எல்லாத்துக்குமே மல்டி கலரோட பண்ணுற மாதிரி இந்த முடிவு பண்ணிட்டோம்.
ஓகே, ஓகேண்ணா.
மல்டி கலர் போட்டால் தான் அது வந்து இதாக இருக்கும். ஏன்னா ஒரு கலரில் ஸ்க்ரீனில் போடுறது வந்து அது பெருசாக ஒன்றும் இதாக மாட்டுது.
ம்.
ஏன்னா அவங்க லோகோ ஒரு கலரில் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க.
ம், ம். ம், ம்.
நம்ம வந்து ஸ்க்ரீனில் போடும் போல் அந்த மாதிரி லோகோ எடுக்க முடியாது. அப்போ மல்டி கலரில் போடும் போல சூப்பராக வந்துடும்.
ம், ம். ம்.
இப்போ இந்த கஸ்டமருக்கு கூட பண்ணி எடுத்துகிட்டு வர அதோட காமி பதினஞ்சுக்கு இருபது.
பதினஞ்சுக்கு இருபது. ஆ.
ஆமாம், இது வந்து புது வரவு இந்த சை இந்த இடம் சைஸ். ஏன்னா வந்து எல்லாம் ப படம் கொஞ்சம் பெருசாக வேணுன்றாங்க, பட்ஜெட்டும் கம்மியாக வேணுன்றாங்க.
ஆ, ஆ. ம், ம். ஆ, ஆ.
அப்போ இது வந்து உங்களுக்கு அவங்களுக்கு ஆறாம் நம்பர் ஸ்லிப் வச்சு நேம் போட்டு இதில் வந்து கொடுத்துடலாம்.
ம்.
பட்ஜெட்டை வந்து எல்லாம் எல்லாமே ஃபினிஷிங் பண்ணி தொண்ணூறுரூவா அந்த பட்ஜெட்டுக்குள்ளே அது வரும் அது.
தொண்ணூறுரூவா வந்துடும். ஆ, ஆ.
ஆமாம், இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பத்தி ஒம்பது ரூபா அந்த மாதிரி வரும்.
ஆ, ஆ.
இது தொண்ணூறுரூவா. ஏன்னா சைஸ் கொஞ்சம் பெருசு.
ம். ஆ. ம்.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா படமுமே இருக்கும். விநாயகர், முருகன், லக்ஷ்மி, முருகனில் தான் நம்ம தமிழ் கடவுளை வந்து உங்களுக்கு எல்லா விதமான திருச்செந்தூர் முருகன், பாலம் பா பாலமுருகன், அப்புறம் ஆறுபடை முருகன், பழனி முருகன், அண்ணாமலையார், பிள்ளையார்பட்டி விநாயகர், இதில் எல்லாமே இதில் வந்து ஒரு பதினெட்டு மா இது புதுசாக வந்திருக்கு.
ம். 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 ஆறுபடை முருகன் எல்லாமே இருக்கிறாரு. ஆ. ம். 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 ம்.
அப்புறம் அதோட சைஸ் பெருசு.
ம்.
சைஸ் வந்து பதினஞ்சுக்கு இருபத்தி அஞ்சு.
ம், ம்.
இதில் வந்து கேக்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கேக்கு ப்ளஸ் கஸ்டமரோட விளம்பரம் எல்லாமே இதில் போட்டுக்கலாம்.
ஆ.
அந்த ஏரியாவில் சாமி படம் வந்து எல்லாமே இருக்குது.
ஆ, ஆ. எல்லாமே இருக்கு.
விநாயகர், பெருமாள், ஆமாம் பெருமாள்.
ஃபுல்லா வந்து விநாயகர். ஆ.
இது இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜரிகை ப்ளஸ் அது வந்து மேலே யூவி ஜரிகை கொட்டாது, உங்களுக்கு கீழே விழுகாது.
ம். ஆ. ம், ம்.
இந்த ஃபினிஷிங் எப்பயுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே அப்படியே இருக்கும்.
ம், ம்.
அட்டை வந்து வளையாது, பெண்டா எதுவுமே ஆகாது. இப்போ எப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கோ அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
ஆ, ஆ.
ஃபுல்லா இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா, விநாயகர் ஏகப்பட்ட சாமி இருக்குதாங்க.
ஆமாம், விநாயகர் இருக்குது. அப்புறம் வந்து முருகன் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், திருச்செந்தூர் முருகன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆ. ம். ம்.
அப்படியே நேராக லைவாகவே பாட்டு வந்த மாதிரி அந்த ஒரு ஃபீல் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு.
சும்மா ஒரு யூவி பிரிண்ட்ல செம்மையா இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி பழனி முருகனை பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான்.
ஆ. ம்.
அந்த பேக்ரவுண்ட் கலரே வந்து அந்த ப்ளூவுக்கு அவ்வளோ அவ்வளோ ராயலாக சூப்பராக இருக்கும்.
ம். ம், ம்.
அதே பார்த்தீங்கன்னா இது புது வரவு பாலமுருகன்லேயே பார்த்தீங்கன்னா இது வித்தியாசமாக ஒரு டிராயிங் நல்லா பண்ணி, ஆ தண்டாயுதபாணி அட்டகாசமாக வந்திருக்கு.
ம். ஆ. தண்டாயுதபாணி. ம், ம். ம், ம்.
அதே மாதிரி மயில் முருகன், ஆறுபடை முருகன், மயில் முருகன் பாருங்க, இது எப்படி இருக்குது, சூப்பராக.
ம். ம்.
ஒவ்வொன்றுமே தத்ரூபமாக தத்ரூபமாக இருக்குது.
ம், ம்.
இது கேலண்டர் முடிஞ்சாலும் வருஷம் முடிஞ்சாலும் யாரும் வந்து எடுத்து வெளியே போட மாட்டாங்க. இது வந்து டெய்லியும் வந்து இதுக்கு ஒரு பூஜை ரூமில் வச்சு இதுக்கு டெய்லியும் ஒரு பூஜை பண்ணுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு படங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது.
ம். ம், ம்.
அதே மாதிரி கிருஷ்ணர்லாம் பாருங்க, குழந்தை கண்ணன் எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க, மாயக்கண்ணன் சூப்பராக அழகா இருக்காரு.
ம். ஆ. ம், ம். ம், ம். ஆ, ஆ.
அது மாதிரி எல்லா இதுக்குமே உள்ளது இருக்கு. கிறிஸ்டின் இருக்கு, முஸ்லீமுக்கு உள்ளது, எல்லா தரப்பட்ட மக்களுக்குமே நம்மகிட்ட காலண்டர் இந்த பதினஞ்சுக்கு இருபத்தஞ்சு சைஸில் எல்லா சம்மந்தப்பட்டவங்களுக்கும் நம்ம கலந்து எடுத்துக்கலாம்.
ம். ஃபுல்லா கிறிஸ்டின், முஸ்லீம் எல்லாமே இருக்கு. ஆ. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு முப்பது, இருபதுக்கு முப்பது சைஸ்.
இது என்ன சைஸுங்கண்ணா? ஆ. ம், ம்.
இதோட கேக் சைஸ் வந்து பத்தாம் நம்பர் ப்ளஸ் பார்ட்டியோட நேம் மல்டி கலரில் வந்துடும்.
பத்தாம் நம்பரு. ஆ. ம், ம்.
இதுலேயும் அதே மாதிரி நம்மளுக்கு முருகன், தமிழ் கடவுள் முருகன், விநாயகர், பெருமாள், லக்ஷ்மி, அண்ணாமலையார்
ம். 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 எல்லா சாமியும் இருக்கு. ஆ.
எல்லாமே கிடைக்கும் இதில்.
ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய இருக்கு. ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வாட்ஸ்அப் மூலியமாவும் சென்ட் பண்ணி விடுறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே மினிமம் பார்த்தீங்கன்னா, ஐம்பது காலண்டர்னாலும் வந்து நீங்க உங்க கம்பெனிக்கோ, உங்க கடைங்களுக்கோ நீங்க அடிச்சுக்கலாம். இது மட்டும் தான் இல்ல. இன்னும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மந்த்லி காலண்டரும் இருக்கு. ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா ம்.
சைஸு இதில் வந்து தமிழ் பஞ்சாங்கம் எல்லாமே இதில் இருக்கும்.
ம். எல்லாமே இருக்கு.
ஆமாம், தமிழ் நீங்கள் ஒரு டைரி வச்சுக்கிட்டீங்கன்னா காலண்டர் பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது.
பஞ்சாங்கம். ஆ. ஆ, ஆ.
அவ்வளோடைய மேட்ரு எல்லாமே நல்ல நாள் பார்க்குறது, ராசி பலன் பார்க்குறது,
ம், ம்.
டோட்டல் அத்தனையுமே இதில் பஞ்சாங்கம் இருக்கும். பஞ்சாங்கம் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இது அவ்வளோ இதாக இருக்கும்.
ஆ. ம், ம்.
ஒவ்வொரு நாளுமே ராசி பலன் அந்தந்த இதுலேயுமே வந்துடும்.
ஓ! அதாவது ராசி பலன் எல்லாமே வந்துருது.
கீழே ராசி பலன் வந்துடும். அந்த ஒவ்வொரு நாளுக்கு அந்த நாள் முகூர்த்த நாளா, அஷ்டமியா, நவமியா, அதில் என்னென்ன பார்க்க நினைக்கிறோம் அந்த மாதிரி வந்துடும்.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கு நடுவில் நடுவில் வந்து சாமி படங்கள் இருக்கும்.
ஆ. ம், ம்.
இப்போ திருப்பதி இருக்கான்னா அந்த திருப்பதியுடைய ஸ்தல வரலாறு எங்கெங்கே இருக்குது, என்ன இருக்குது, அந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் அதில் வந்து உள்ள படம் இருக்கும்.
ஆ.
இதில்
ஓகே, ஓகே. ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா ரங்கநாதர், அது மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்குமே உள்ள படம் வச்சுருப்பாங்க.
ம்.
நல்லா வித்தியாசமாக நல்லா இதாக வந்திருக்கு.
ம், ம்.
தமிழில் வந்து இதில் விநாயகர்,
ம்.
விநாயகர், பெருமாள், முருகன், ஆ எல்லாமே.
ம். இதுலயும் வந்து முருகரு, வே- ஏழுமலையான், திருவண்ணாமலை சாமி எல்லாமே இருக்கு.
ஆமாம், எல்லாமே இதில் இருக்குது. தமிழ் டைரி இருக்குது.
ஆ. ஆ.
இதே வந்து ஆஃபீஸ் யூஸ்க்குள்ளது காலண்டரும் காம்ப்ளிமெண்ட் தர்றதுக்குள்ள காலண்டரும் இருக்குது.
ம், ம்.
இது வந்து த அதே இதுதான், ஆனால் ராப்பர் மட்டும் வேறு வேறு, உள்ளே இருக்க மேட்ரு எல்லாமே ஒரே இதுதான்.
Okay, okay.
அவங்கவுங்களுக்கு பிடிச்ச படம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
ம், ம்.
இது பார்த்தீங்கன்னா கார்பரேட் அந்த ரெகுலர் சைஸ்.
ஆ.
இது வந்து ஒன்று கெட்டு சைஸ் தான், ஃபுல் டேட்டு
ஆ, ஆ. ம், ம்.
ஒன்று கெட்டு பார்த்தீங்கன்னா வெல்வெட் ஃபினிஷிங் இருக்கும்.
ம், ம்.
தொட்டு பார்க்கும்போது நல்ல ஒரு ஃபீல் இருக்கும், அந்த அளவுக்கு டைரியோடைய ஃபினிஷிங் இருக்கும்.
ஆ, ஆ. ம், ம்.
இது உள்ள வந்து பேப்பர் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இப்போ டெல்லி ஐட்டம் இந்த மாதிரி ஐட்டம்னா பேப்பர் கொஞ்சம் மீடியமாக இருக்கும், அதெல்லாம் லாட்டில் உள்ளது.
ம். ம். ம்.
இது சிவகாசி ஐட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா பேப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த அளவுக்கு வருஷம் வருஷம் அதே மாதிரி டைரி தான் வாங்குன்ற ஒரு ஃபீல் வந்துடும்.
இது இப்ப நம்ம வந்து ஆஃபீஸ்க்கு பிரிண்ட் பண்ணோம்னா முன்னால பேஜ் பிரிண்ட் பண்ணி தர்றீங்க இல்லைங்களா?
இங்கேயும் பிரிண்ட் பண்ணிக்கலாம், ப்ளஸ் இங்கேயும் பண்ணிக்கலாம்.
ஆ. ம், ம்.
இல்லை எங்களுக்கு எக்ஸ்ட்ரா மல்டி கலரில் ஒரு சீட்டு வேணும்னாலும் நம்ம சீட்டை பிரிண்ட் பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்காண்டி கஸ்டமைஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும்.
ஆ. ம். மினிமம் எத்தன டைரிண்ணா வாங்கிக்கலாம்?
அதே மாதிரி இல்லை இல்லை பல்காக எனக்கு கேட்டாங்கன்னா ராப்பரையும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஐநூறு டைரி நானூறு டைரி அந்த மாதிரி கேட்டாங்கன்னா ராப்பரையும் பண்ணிக்கலாம்.
ஆ, ஆ. ஆ. ம்.
இல்லை எங்களுக்கு இங்கே மட்டும் போதுன்னா அதில் இருபத்தஞ்சி ஐம்பது நூறு எவ்வளோ நாள் வாங்கிக்கலாம், அவங்க தேவைக்கு எவ்வளோ நாள் வாங்கிக்கலாம்.
ஆ, ஆ.
இங்கேயும் நம்ம ஸ்க்ரீனில் பண்ணி கொடுத்துருவோம், இங்கேயும் ஸ்க்ரீனில் பண்ணி கொடுத்துருவோம்.
எவ்வளோ தேவணும்? ம். Okay, okay.
இது பார்த்தீங்கன்னா டேபிள் காலண்டர்.
ஆ.
டேபிள் காலண்டர் ஆஃபீஸில் டிவி எல்லா இடத்துக்குமே நம்ம தேவைப்படக்கூடிய காலண்டரு.
ஆ, ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா சாமி படங்கள்,
ம்.
அப்புறம் வந்து கார்பரேட்டுக்கு இது உலக அதிசயங்கள், கோ கோ கிரீன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றும் இதாக இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
இப்போ கோ கிரீன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும்.
ம், ம்.
கோ கிரீன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் இருக்கிறதுலே வந்து வருஷம் வருஷம் கோ கிரீன் வந்து நிறையா, ஏன்னா நம்ம இது பண்ணுறாங்கல்ல ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுனால இது வந்து கோ கிரீன் எல்லாருக்குமே பிடிக்குது, எல்லாருமே வாங்குறாங்க.
ஆ அவேர்னஸ்ஸு. ம். ம்.
அப்புறம் மோட்டிவேஷன்
ம்.
மோட்டிவேஷன் வந்து இது பிடிக்கும். அதே மாதிரி இதில் வந்து குழந்தைகள், இயற்கை காட்சி, அது மாதிரி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான இதுலேயும் டேபிள் காலண்டர் இருக்குது.
ம், ம். ம்.
இதுலேயும் கஸ்டமர் நேம் கேட்டாங்கன்னா இந்த இடத்துல நேம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
இது கஸ்டமைஸா வேணும்னாலும் ஐம்பது, நூறு வேணும்னாலும் ரெடி பண்ணி தரோம் இல்லைங்களா?
கஸ்டமைஸ் வந்து பண்ண முடியாது, ரெடிமேடு மேலே இதில் பார்ட்டியோட நேம் போட்டு கொடுத்துடலாம்.
ஆ. ஓகே, ஓகேண்ணா.
அப்படி தான் பண்ண முடியும். கஸ்டமைஸ் பண்ணணும்னா குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி கொடுத்தா தான் கஸ்டமைஸ் பண்ண முடியும்.
சரி, சரிங்க.
இது ரெடிமேடு ரெடியாகவே இருக்குது, ஒரு இருபது டிசைன் பக்கம் இருக்குது.
ம், ம்.
அது கலந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த கீழே மட்டும் அவங்க பார்ட்டியோட நேம் பண்ணி கொடுத்துடலாம், இந்த ஏரியாவில் பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, சரிங்க. ஆ.
இதுவும் ரெடி ஸ்டாக் இருக்குது. எப்போ கேட்டாலும் நம்ம இதுக்கு ஒரு டீட்டெயில் அனுப்புகிறோம், பார்த்துட்டு ஆர்டர் கொடுங்க, நம்ம சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து பதினாலுக்கு இருபத்தி நாலு சைஸு மந்த்லி காலண்டர் தான்.
சரி. ம்.
அதான் இயர் காலண்டர், பன்னெண்டு மாதமும் ஒரே சீட்டில் வந்துடும்.
ம். ஆ. ம், ம். ஒரு பட்ஜெட் காலண்டர்னே சொல்லலாம்.
பட்ஜெட் காலண்டர்னு சொல்லலாம். இது கீழே வந்து கஸ்டமரோட நேம் இங்கே போட்டுக்கலாம்.
ஆ. ம், ம்.
இது உங்களுக்கு பதிமூணு ரூபா அந்த கேலண்டர் வருது. ஆமாம், பிரிண்டிங் சார்ஜ் தனியாக வந்துடும்.
பதிமூணு ரூவா வருது. ஆ.
ஒன்லி கேலண்டர் மட்டும் பதிமூணு ரூபா வருது, பிரிண்டிங் சார்ஜ் தனியாக வரும் உங்களுக்கு.
ம், ம். ம். இதுல எத்தன சாமி படங்க இருக்கு நம்மகிட்ட?
இதில் கிட்டத்தட்ட எழுபது எண்பது டிசைன் இருக்குது.
எழுபது, ஐம்பது டிசைன்ஸ் இருக்கு.
எழுபது எண்பதுமே ரெடி ஸ்டாக் இருக்குது. இப்போ நீங்கள் உங்களுக்கு எப்போ எது கேட்டாலுமே நம்ம கொடுக்கலாம், அந்தளவுக்கு ஃபுல் ஸ்டாக் இருக்குது.
ம், ம். ஆ, ஆ. ம்.
இது நல்லா போகும்.
Okay, okay.
Crystal calendar
ம்.
செம்மையா இருக்கு கிறிஸ்டல் காலண்டர்.
செம்மையாக இருக்கும்.
ஆ.
அது போக இதில் வந்து பார்ட்டி நேமு ப்ளஸ் கேக்கு, அஞ்சாம் நம்பர் cake வச்சுக்கலாம்.
ம். ம்.
இது வந்து படம் கிளியாது கிளியாது உங்களுக்கு நல்லா அந்த ஒரு த்ரீ டி டைப்பில் இருக்கும்.
ஆ.
படத்தோட லுக்கே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். இதில் கலர் வந்து purple colour, blue colour, red colour, green colour அந்த மாதிரி இப்போ புதுசு புதுசாக போட்டிருக்காங்க.
ஆ. ah. ah. ம். ஆ.
இதில் வந்து உங்கள் நேம் வந்து கிறிஸ்டல் இதில் பண்ணி கொடுத்துருவோம், கிளியர் ஸ்டிக்கரில் போட்டு மல்டி கலர்லேயே பண்ணி கொடுத்துருவோம்.
ம். Okay okay.
இது பண்ணி கொடுத்தோன்னா இது அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபா அந்த பட்ஜெட்டில் வருது.
ம்.
இது நம்ம எல்லாம் க கடைகளை சும்மா அப்படியே கொடுக்கணும்னாலும் கொடுத்துக்கலாம்.
Okay okay.
சூப்பராக இருக்கும்.
இவங்க ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து தி- கோயம்புத்தூர்ல தாங்க இருக்கு. கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் தான் இருக்கு. மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா வந்து நேரடியாக விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம். நேரில் வர முடியாதீங்க, ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க கால் பண்ணீங்கன்னா பிடிஎஃப் மூலியமாவும் நீங்க இது பண்ணிக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா ஐம்பது காலண்டர்னால நீங்க வாங்கிக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னு நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ண லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது மட்டும் இல்லைங்க, இவங்களோட இன்விடேஷன் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. கிட்ட கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கார்ட்ஸுக்கு ஒரு சாம்பிளே வச்சிருக்கிறாங்க. ஒரு கடல்னு சொல்லலாம். அந்த வீடியோ மறக்காம பாருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வீடியோ இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye.